Tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே சாமளாபுரம் பேரூராட்சியில் சாதாரண கூட்டம் நடைபெற்றது. அப்போது பேரூராட்சி தலைவர் பழனிசாமியை கண்டித்து அவர் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபடுவதாகவும் தங்களுடைய வார்டு பகுதிகளுக்கு இதுவரை ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் மட்டுமே வழங்கியுள்ளதாக குற்றச்சாட்டு வைத்த திமுக கவுன்சிலர்கள் எட்டு பேரும் வெளிநடப்பு செய்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்தனர். தொடர்ந்து பஞ்சாயத்து தலைவரை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
என்ன செஞ்சுக்கிறீங்க?
செஞ்சீங்க?
ஒரு சிண்டெக்ஸ் டேங்க் வைக்கிறதுக்கு ஆறு மாசமா கேட்டுக்கிறோம்.
அந்த ஊசுல அந்த அறுபதாயிரம் ரூபாய் பஞ்சர் ஓட்டிட்டு வந்தோட சரி அந்த வேலையை.
ரெண்டையும் சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் பைப்பு சரி ஒரு வேலை செய்ய மாட்டேங்க. கேட்டா ஒரு ஒரு பதினோராம் வார்டு அஞ்சாம் வார்டுக்கு ஒரு வேலை செய்ய முடியாதுன்னு வேற சொல்றாங்க ஆடியோல. ஏத்துக்க முடியுமா?
எல்லா
இருக்கிற சப்ஜெக்ட் எல்லாமே புறக்கணிக்கிறார்.
இல்ல இல்ல எழுதுட்டு எழுதுட்டு
கவுன்சிலரும் பேசுறாங்க, பேசுங்க. நாங்க பேசினா தான் பேச மாட்டாங்கிறாங்க, கேளுங்க.
மினிட் நோட்ல எழுது.
அந்த நடவுக்குழுதும் போய் பார்க்கக்கூடாது.
புறக்கணிக்கிறோம். நீங்க வந்து எங்களுக்கு எழுதி கொடுங்க, அவ்வளவுதான்.
மினிட் நோட்ல எழுதி
கிளம்பி
மினிட் நோட்ல எழுதி எங்களுக்கு கொடுங்க, அவ்வளவுதான்.
அறிவழகன் அது போட்டு மீட்டிங் சொல்லி சேர்த்து
பதினொன்னு அஞ்சு இந்த வார்டுகளுக்கு வேலை செய்ய மாட்டேன்னு சொல்றீங்களே, எப்படி எந்த இடத்துல சொல்றீங்க?
செஞ்சிருக்கிறோம்
ஜாதி பத்தி நீங்க ஏன் பேசுறீங்க?
யாரு கேட்டா அது பேசுங்க.
அது பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமையே இல்லை உங்களுக்கு. அந்த ஜாதி பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமையே இல்லை.
நீங்க நாலாவது வார்டு வேலை செய்யுங்க. நீங்க நாலாவது வார்டுக்கு வேலை செய்யுங்க.
போனீங்கன்னா என்ன பேசணுமோ அதை மட்டும் தான் பேசிட்டு வரணும்.
நாலாவது வார்டுக்கு வேலை செய்யணும். அண்ணா நகருக்கு அண்ணா நகருக்கு ரோடு போடல, பிரிட்ஜ் போடல.
ஜாதி பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு
ஒன்னு நானும் பேசுறது அண்ணா நகர் முதல்ல அண்ணா நகர் வைங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லட வட்டம் சாமளாபுரம் பேரூராட்சி ஒட்டுமொத்தமாக வந்து ரெண்டாவது வார்டு, மூணாவது வார்டு, அஞ்சாவது வார்டு, ஏழாவது வார்டு, ஒன்பதாவது வார்டு, பதினொன்றாவது வார்டு, பதிமூணாவது வார்டு, பதினாலாவது வார்டு ஆகிய எட்டு கவுன்சிலர் வந்து நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தால் கட்சியினால் நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட கவுன்சிலர்கள். தொடர்ந்து வந்து இங்கே இங்கே நான் எங்களுடைய பேரூராட்சியில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் வந்து மூணாண்டு காலம் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு மாதம் ஆகிறது. நான் சார்ந்த என்னுடைய வார்டு வந்து சாமளாபுரம் பேரூராட்சி ஒன்பதாவது வார்டு மகாலட்சுமி பாலச்சந்தர் என்னுடைய துணைவியார் தான் வந்து அதில் வந்து கவுன்சிலராக இருக்காங்க. என்னுடைய வார்டில் வந்து தாழ்த்தப்பட்ட சமூக மக்கள் மட்டும் எட்நூற்றி ஐம்பது பேர் உள்ளதுலேயே எங்கள் பஞ்சாயத்துலேயே அதிகமாக தாழ்த்தப்பட்ட சமூக மக்கள் இருக்கக்கூடிய என்னுடைய வார்டு இருபது ஆண்டு காலம் வந்து அது ரிசர்வ் வார்டாக இருந்து இந்த முறை வந்து பொது வார்டாக வந்து என்னை வந்து நம்மளுடைய தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைவரால் வந்து எனக்கு வந்து அங்கே வாக்களித்து நான் வந்து வெற்றி பெற்று மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று நாங்கள் வந்து பேரூராட்சியில் வந்து கவுன்சிலராக வந்தோம். அன்று முதல் இன்றைக்கு இருக்கக்கூடிய வந்து தலைவர் வந்து என்னுடைய வார்டுக்கு முப்பத்தி எட்டு மாதத்தில் வெறும் ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் மட்டுமே என்னுடைய வார்டுக்கு வந்து செலவழிச்சிருக்காரு. என்னென்னு கேட்டால், நீ யார் கேள்வி கேட்டாலும் அவங்களுக்கு வந்து அந்த வார்டில் வேலை கிடையாது, நான் தான் தலைவர் அப்படிங்கிறது வந்து தான் தோன்றித்தனமாக அவரோட ஒரு பண பலத்தோடு வந்து அவர் வந்து இது வரைக்கும் நடந்துக்கிட்டார். இன்றைக்கி வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய இந்த எட்டு வார்டுலேயுமே இன்றைக்கி வரைக்கும் எந்த வேலையும் நடைபெறவில்லை. ஆனால் மாவட்ட அமைச்சராகட்டும் மாவட்ட பொறுப்பு அமைச்சராகட்டும் ஏராளமான நிதிகளை எங்களுடைய பேரூராட்சிக்காக தமிழக அரசு வழங்கியும் இன்று வரை எங்களுடைய வார்டை மட்டும் ஒட்டுமொத்தமாக புறக்கணித்து அவ அவருக்கு அவருக்கு அடிமையாக இருக்கக்கூடிய வார்டுக்கு மட்டுமே வந்து இது வரைக்கும் வந்து வேலை செஞ்சுருக்காரு. இனிமேல் நாங்கள் இதை போனால் எங்களுக்காக வாக்களித்த மக்களுக்கு நாங்கள் செய்கிற துரோகம்ங்கிற ஒரே ஒரு காரணத்தினால இன்றைய கூட்டத்தை இன்றைக்கி வந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடத்தக்கூடிய கூட்டம். இது இதுக்கு முன்னாடி கூட்டமே வந்து சரிவர நடத்துறதில்ல. இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடத்தப்பட்ட கூட்டம் அதுக்கு பின்னாடி வந்து இது இன்னைக்கு தான் நடத்தியிருக்காங்க சாதாரண கூட்டமானது. அதுக்கு பின்னாடி ரெண்டு ஏழில் ஒரு அவசர கூட்டம் நடத்தியிருக்காங்க. இதில் வந்து யாருமே இங்கே வந்து எந்த கேள்வி கேட்க முடியாத நிலையில் இருக்க முடி எங்களுடைய வார்டு மக்களுடைய நலனுக்காகவும் தமிழக அரசுக்கு இவ்வளவு செஞ்சு கூட தமிழக அரசுக்கு நான் எங்கள் பேரூராட்சியில் ஏற்படக்கூடிய இந்த இந்த அவல நிலையை வந்து நாங்கள் வந்து இது பண்ணுறதுக்காக இன்றைக்கி வந்து தீர்மானத்தில் நாலு முதல் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒரு தீர்மானத்தை வந்து அங்கே இங்கே வந்து மன்றத்தில் பதிச்சிருந்தாங்க. நாங்கள் எட்டு பேர் மொத்தம் ப பதினஞ்சு கவுன்சிலரில் ரெண்டு கவுன்சிலர் ஆப்ஷன்ட்டு பதிமூணு கவுன்சிலர் வந்திருக்காங்க. பதிமூணு கவுன்சிலர் நாங்கள் எட்டு கவுன்சிலர் வந்து இந்த ஒட்டுமொத்த தீர்மானத்தை வந்து நிராகரிச்சிருக்கோம். தீர்மான நகல் கேட்டு இப்போ நாங்கள் வந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கோம். நாங்கள் இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வோம். எங்களுடைய வார்டுக்கு எங்களுடைய அரசுக்கு கெட்டவர் ஏற்படுத்தக்கூடிய இந்த சாமளாபுரம் பேரூராட்சி நிர்வாகத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம்.
ஆ ஓகே.
படி பதிமூணாவது வார்டு கவுன்சிலர் வந்து அவருடைய வார்டோட பிரச்சனைகளை வந்து கேட்குற போது அவர் வந்து நீ வந்து பதிமூணாவது ப பதினாலாவது வார்டு கவுன்சிலர் ஆகிய எங்களுடைய ரிசர்வ் வார்டு கவுன்சிலரை ப பேரை சொல்லி அவரோட கணவர் பேரை சொல்லி அவரோட ஜாதியை சொல்லி வன்மையாக திட்டுறதுமே, ஏழாவது வார்டு கவுன்சிலரோட ஜாதியை சொல்லி பேசுகிறதுமே தொடர்ந்து வந்து எங்கிட்ட நானெல்லாம் அவங்கள பார்த்துக்குவேன், நீங்கள் என் கூட அனுசரிச்சிருக்கோங்கிற மாதிரி வந்து பேசி இது வந்து ஒரு மாத காலத்துக்கு முன்னாடி வந்து மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு பூரா வந்து இஷ்யூ ஆச்சு.
ஆடி ஆடியோவில்
ஆடியோ வீடியோ வெளியே வந்துச்சு. இதுவாக வந்து தொடர்ந்து தாழ்த்தப்பட்ட ஒது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து அநீதி ஏற்படுத்தும் பேரூராட்சி நிர்வாகத்தை
நேற்று முதலமைச்சர் நேற்று ஒன்று தீர்மானத்தையும் சொல்லு.
நே நேற்றைக்கு வந்து முதலமைச்சர் கூட சொல்லியிருக்கார், காலனிங்கிற வார்த்தையவே பயன்படுத்தக்கூடிய சொல்லக்கூடிய எங்களுடைய தங்க தளபதி தளபதி திராவிட மாடல் ஆட்சியில் இப்படியெல்லாம் வந்து எங்கள் பேரூராட்சியில் ஒரு ஒரு அவலம் நடக்குது.
திராவிட மாடல், திராவிட மாடல்
இதை வந்து தமிழக அரசும் நம்ம மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இ- இவரை ஜாதியை பற்றி பேசையில் அவர் மேலே காவல் நிலையத்தில் ஏதோ வழக்கு எதுவும் பதியப்பட்டிருக்குங்களா?
காவல் நிலையத்தில் அந்த ஜாதி ரீதியான அமைப்புகளே வந்து தொடர்ந்து ஒரு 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 மூணுலேருந்து நாலு முறை வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு செஞ்சுருக்காங்க.
அதை சார்ந்த
அவங்க தொடர்ந்து வந்து அவங்க இதுக்குண்டான வழக்கு பதிவு செஞ்சு விடுதலை சிறுத்தைகள் மற்றும் புரட்சிகர இளைஞர் முன்னணி, அதுவாக வந்து அம்பேத்கர் மக்கள் இயக்கம், இவங்க எல்லாருமே வந்து தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி காவல் நிலையத்தில் இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து அதை அது வந்து ஒரு ஒரு போராட்ட குணத்தோட எஃப்ஐஆர் போட சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆறு சாம சார்.
அது வந்து நிலுவையில் இருக்கு.